இந்த அளவுக்கு டல்லாக இருந்த கலரை இந்த அளவுக்கு பிரகாசமாக மாற்றினது ஒரே ஒரு விஷயம் தான். அது எப்படின்னு சொல்கிறேன் பாருங்கள். ஸ்னாப்சீடு ஆப் ஓப்பன் பண்ணிங்க. ஒரு நல்ல ஃபோட்டோ எடுத்து நம்ம ஃபேஸில் பார்த்தீங்கன்னா ஒரு டல்னஸ் கொண்டு வரணும். அதுக்கு என்ன பண்ணுறோன்னா, செலக்டடு ப்ளஸ் பண்ணி நம்ம ஃபேஸில் வந்து மார்க் பண்ணிங்க. மார்க் பண்ணி லைட்டாக பிளாக் கொண்டு வந்துருங்க. பிளாக் கொண்டுட்டு இந்த ஃபோட்டோ வந்து சேவ் பண்ணி வச்சுங்க. சேவ் பண்ணி வச்சுட்டு அதுக்கு அடுத்தது என்ன பண்ணணும்னா, இப்போ பார்த்தீங்கன்னா நிறையா அந்த எடிட்டிங் வீடியோ, சாரி, அந்த எடிட்டிங் ஃபோட்டோஸ் பார்த்தீங்கன்னா இப்போ நிறையா ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்குது. அதாவது பார்த்தீங்கன்னா Sunscreen போட்டு நான் ஒயிட் ஆகிட்டேன் அப்படின்ட்டு. Sunscreen போட்டால் ஒயிட் ஆகலாங்க. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஆல்ரெடி நீங்கள் வந்து ஒயிட்டாக இருந்து சூரியன் வெளிச்சத்தில் போய் அந்த யூவி ரே வந்து பட்டு உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பிளாக்காக இருந்தீங்க அப்படின்னா, நீங்கள் Sunscreen போடும்போது நம்மளோட நேச்சுரல் கலர் வந்து மறுபடியும் கொண்டு வரும். ஆல்ரெடி நீங்கள் வந்து டார்க் ஸ்கின்னாக இருக்கிறீங்க, பிளாக்காக இருக்கிறீங்க அப்படிங்கும்போது நீங்கள் எப்பேற்பட்ட Sunscreen வாங்கி போட்டாலுமே நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒயிட் ஆக மாட்டீங்க. இருக்கிற கலரில் தான் இருப்பீங்க. தயவு செஞ்சு அதை நம்பி நீங்கள் வந்து பணத்தை கொடுத்து ஏமாறாதீங்க. பார்த்தீங்கன்னா 800 ரூவா வருது அந்த க்ரீமு. அதை நீங்கள் வந்து யூஸ் பண்ணுற, அதாவது 800 ரூவா, 900 ரூபா, 1000 ரூபா வரைக்கும் இருக்குது க்ரீமு. அதை நீங்கள் வாங்கி தான் நீங்கள் வந்து போட்டு நீங்கள் Sunscreenல போட்டு நீங்கள் கலர் ஆகணும் அப்படிங்கிறது தயவு செஞ்சு நினைக்காதீங்க. ஏன்னா நான் நார்மலாக ஸ்க்ரால் பண்ண ஸ்க்ரால் பண்ண என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு டைம் ரெண்டு டைம் தான் இந்த வீடியோ பார்த்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லி கேட்கறதுக்கு ஒரு நாளைக்கு பார்த்தீங்கன்னா நான் இன்ஸ்டாகிராம் எடுத்தேன்னா ஸ்டார்டிங் நமக்கு அந்த வீடியோ வந்துடுது. அதனால் ஒரு Sunscreen பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு வேலை செய்யும் அப்படிங்கிறத ஒரு லிங்க் நான் பாருங்க கீழே கொடுக்குறேன். இதை பாருங்க, இதை பார்த்து நீங்கள் தெரிஞ்சுங்க. அதே மாதிரி Sunscreenோட வேலை பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்கின்னுக்கு மேலே வந்து அதை வந்து ஒரு ப்ரொடக்டிவ் லேயர் மாதிரி இருக்கும். அதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு 3 ஹவர்ஸ்லேருந்து 4 ஹவர்ஸ் வரைக்கும் தான் அதோட எப்பேற்பட்ட க்ரீமாக இருந்தாலும் அவ்வளோதான் உங்களுக்கு வந்து ஸ்டாண்ட்பையாக இருக்கும். ஏன்னா நமக்கு வந்து நேச்சுரலாக வேர்வை வரும். அந்த வேர்வையினால அந்த க்ரீம் போட இது எலாசிட்டி வந்து ரொம்ப டேமேஜ் ஆகும். அதனால் நீங்கள் 3 ஹவர்ஸ் ஒன்ஸ் நீங்கள் வந்து Sunscreen வந்து வைப் பண்ணிவிட்டு மறுபடியும் அதை அப்ளை பண்ணீங்கன்னா தான் வெயிலில் போகும்போது நீங்கள் கருப்பாக மாட்டீங்க. அது கருப்பாக மாட்டீங்கிறதுமே பார்த்தீங்கன்னா டேரக்ட் சன்லைட் வந்து ஓரளவுக்கு தான் உங்களுக்கு வந்து தடுக்குமே ஒழிஞ்சு ஃபுல்லாக நம்ம வந்து டேன்லேருந்து நம்ம வெளியே வந்து அதாவது ரொம்ப டேனாகவும் பார்த்துக்கும் அப்படிங்கிறது கிடையாதுங்க. அதே மாதிரி திரும்ப நான் சொல்கிறேன், Sunscreen போட்டு நேச்சுரல் கலர் மட்டும்தான் உங்களுக்கு வருமே ஒழிஞ்சு நீங்கள் ஆல்ரெடி இருக்கிற பிளாக் கலர் இருந்து மறுபடியும் உங்களுக்கு வந்து ஒயிட்டாக மாற்றாது. இதை தயவு செஞ்சு தெரிஞ்சுங்க. பல இன்ஃப்ளூயன்சர் வந்து ரொம்ப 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 கீழ்த்தனமாக பண்ணிட்டு இருக்காங்க. ஏன்னா நம்மளோட ஆக்ட்ரஸ்ஸு ஹீரோயின்ஸ்லாம் வச்சு அவங்க வந்து ரொம்ப ரொம்ப அவங்களை வந்து இது சொல்கிறாங்க. என்ன சொல்லிட்டுனா, ஓ இவங்களாம் யூஸ் பண்ணுறாங்களா, அப்போ கண்டிப்பாக நம்ம யூஸ் பண்ணி பார்ப்போம், இவங்களாம் இதை யூஸ் பண்ணுறாங்களா. அதாவது பார்த்தீங்கன்னா ஒரு கிரிக்கெட் பிளேயரோட பேக்கில் வந்து அந்த க்ரீம் இருக்கும், அதெல்லாம் போட்டு காட்டுறாங்க. தயவு செஞ்சு அப்போல்லாம் யாரும் நம்பாதீங்க. வாங்கி யூஸ் பண்ணி பார்த்து தான் நான் சொல்கிறேன். தயவு செஞ்சு நீங்கள் இதை யாரும் நம்ப வேண்டாம், நம்ப வேண்டாம். ஏன்னா இருக்கிற கலர் தான் உங்களுக்கு வருமே ஒழிஞ்சு ஒரு பிளாக்காக இருக்கிறவங்க ஒயிட்டாக மாட்டாங்க. நீங்கள் தயவு செஞ்சு புரிஞ்சுங்க. எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா சொல்கிறதுல எந்த பிரச்சனையும் கிடையாது. இன்ஃப்ளூயன்சராக இருந்து இதை வந்து ஒரு நல்லது சொன்னாங்கன்னா நான் வந்து பாராட்டுவனே ஒழிஞ்சு இது வந்து மிகவும் தவறான செயல். இதை வந்து நீங்கள் வந்து ப்ரொமோஷனாக நினச்சி அதையும் நீங்கள் வந்து சொல்ல மாட்டேங்கிறீங்க. இது வந்து ப்ரொமோஷன் தான் அப்படின்னு நீங்கள் சொல்ல மாட்டேங்கிறீங்க. கீழே வந்து லிங்க், அதுவும் பார்த்தீங்கன்னா டேரக்ட் லிங்க் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம யூடியூப் கமெண்ட்ஸ்லையும் சரி, இல்லை இன்ஸ்டாகிராம் கமெண்ட்ஸ்லையும் நம்ம வந்து டேரெக்டாக கொடுக்கலாம். இல்லைன்னா நம்ம டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுக்க முடியும். இவங்க என்ன பண்ணுவாங்க, என்னைய ஃபாலோ பண்ணுங்க, வந்து சன்னுன்னு போடுங்க, அப்புறம் அப்படி போடுங்க இப்படி போடுங்க, சன் டேன்னு போடுங்க, க்ரீமுன்னு போடுங்க, பிரைட்டுன்னு போடுங்க, க்ளோவுன்னு போடுங்க, வாவுன்னு போடுங்கன்னு சொல்லிட்டு சொல்லி உங்க என்ன சொல்லிட்டு அந்த இன்ஸ்டாகிராமோட என்கேஜ்மெண்ட் வந்து என்கேஜாக வச்சுக்கிறாங்க. அதனால் அந்த மாதிரி போய் எந்த ஒரு கமெண்ட்டும் கொடுத்து க்ரீம் வாங்காதீங்க. Sunscreen யூஸ் பண்ணுங்க, நல்லது. அது எதுக்கோசரம்னா உங்கள் நேச்சுரல் டோனை வந்து பாதுகாக்குமே ஒழிஞ்சு எக்ஸ்ட்ரா டோன் எக்ஸ்ட்ரா ஒரு க்ளோனஸ் வந்து கொண்டு வராது. அதே மாதிரி ஒரு Sunscreen யூஸ் பண்ணும்போது ஒரு 3 ஹவர்ஸ் ஒன்ஸ் நீங்கள் வந்து கண்டிப்பாக அதை வந்து வைப் பண்ணிவிட்டு வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமேட்டு நீங்கள் வந்து யூஸ் பண்ணுங்கள். ஏன்னா இப்போ ஸ்விக்கி சொமேட்டோவில் ஓட்டுறவங்க நிறைய பேர் வந்து இதை பார்த்துட்டு வாங்குறாங்க, என்கிட்டயே வந்து கேட்குறாங்க. ஏன்னா நான் என்ன ஃபீல்டில் இருக்குன்னு உங்களுக்கு தெரியும். என்கிட்ட கேட்கும்போது நான் டேரெக்டாக இதே தான் சொல்லுவேன். நீங்கள் வந்து எவ்வளோ ஹை லெவல் க்ரீம் யூஸ் பண்ணாலுமே 3 ஹவர்ஸ்லேருந்து 4 ஹவர்ஸ் வரைக்கும் தான் உங்களுக்கு வந்து ஸ்டாண்ட் பையாக இருக்கும் உங்களுக்கு. அதை வந்து புரிஞ்சு யூஸ் பண்ணுங்கள். பல இன்ஃப்ளூயன்சர் வந்து கொஞ்சமாச்சிலும் மக்கள்கிட்ட வந்து ஒரு நேரடியான ஒரு தகவலை சொல்லும்போது ஒரு உண்மையோட கொஞ்சம் சொன்னீங்கன்னா பரவாயில்ல. நான் இதை போட்டேன் அதை போட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறீங்க. உங்கள் முன்னாடியே அவங்க யூஸ் பண்ணுறாங்க, அதுக்கப்புறம் அவங்க யூஸ் பண்ணுறாங்களா இல்லையான்னு தெரியாது. அதே மாதிரி சில பேர் பார்த்தீங்கன்னா நான் காலையில் போட்டேன், சாயந்தரம் வரைக்கும் பார்த்தீங்கன்னா அந்த ஸ்டிக்கர் போட்டிருப்பாங்க கையில் வந்து அந்த யூவி ரே ஸ்டிக்கர் போட்டுட்டு, இது வந்து பார்த்தீங்கன்னா நான் க்ரீம் போட்டிருக்கேன், இந்த கையில் வந்து க்ரீம் போடலை, 12 மணி நேரம் வந்து வெயில சுற்றினேன், இப்போ பாருங்க என் கையை அப்படின்னு சொல்லிட்டு காட்டுவாங்க. க்ரீம் போட்ட இடம் வந்து ஒயிட்டாகவே இருக்குமா, க்ரீம் போடாத இடம் வந்து அந்த ஸ்டிக்கர் வந்து பர்பிள் கலராக ஏதோ மாறிடுதான். இதெல்லாம் வந்து நம்பர் மாதிரி அங்கே இருக்குது. 12 மணி நேரம் வந்து நான் சொல்கிறது ஒரு எப்படி சொல்கிறதுனா 3 மணி நேரத்துக்கு மேலே எந்த க்ரீமாக இருந்தாலுமே உங்களுக்கு வந்து சொட்டிங்னால அது வந்து பார்த்தீங்கன்னா அந்த எலாசிட்டின்னு சொல்லுவாங்க, அது வந்து பார்த்தீங்கன்னா ரெடியூஸ் ஆக ஆரம்பிக்கும். அப்படி ஆகும்போது என்ன ஆகுன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து எங்கெங்கே க்ரீம் போட்டிங்களோ அந்த இடம்லாம் உங்களுக்கு வந்து கீழே வளைஞ்சிக்கிட்டு வந்துடும். அதனால டேரெக்டாக சன்லைட் வந்து டேரெக்டாக ஃபேஸ்லையும் போடும், கையிலையும் போடும். அதனால எப்போ யூஸ் பண்ணால் 3 மணி நேரத்துக்கு ஒரு டைம் Sunscreen யூஸ் பண்ணுங்க. எந்த சன்ஸ்கிரீனாக இருந்தாலும் யூஸ் பரவாயில்லைங்க. 50 ரூபாயிலேருந்து இருக்குது, 500 ரூபாயிலும் இருக்குது, 5000த்துலையும் இருக்குது. உங்களால் எவ்வளோ முடியுமோ அதை வாங்கி யூஸ் பண்ணுங்க. இந்த க்ரீம் தான் யூஸ் பண்ணணும் அப்படின்ட்டு அதையே நீங்கள் யூஸ் பண்ணாதீங்க. ஏன்னா நான் உங்களுக்கு முன்னாடி இப்போ நான் வீடியோவில் காமிச்சிருந்துருப்பேன், அந்த க்ரீம் நான் வாங்கியிருக்கேன். இதுக்கு மேலே ஏதாச்சும் பிரச்சனை வந்தாலும் அது எந்த பிரச்சனை வரப்போகுது, உண்மைதானே சொல்கிறேன் நம்ம. அதுக்கான ப்ரூஃப் என்கிட்ட இருக்குது. அதனால் நீங்கள் வந்து அவங்க சொல்கிறாங்க இவங்க சொல்கிறாங்கன்ட்டு எதுவுமே நீங்கள் யூஸ் பண்ண வேணாம். Sunscreen யூஸ் பண்ணுறது நல்லது. எப்படிங்கிறத நான் டேரெக்டாக உங்களுக்கு சொல்லியிருக்கேன், அந்த மாதிரி யூஸ் பண்ணுங்கள். ஒன்றும் இல்லை, நம்ம வீடியோக்கு ஒரு சப்போர்ட் பண்ணுங்க. ஏன்னா அப்போ தான் 4 பேருக்கு தெரியும். அது இல்லாமல் ஒரு நல்லது அப்படின்னா ரீச் ஆகாது, கெட்டதுன்னா டக்குன்னு ரீச் ஆயிரும். பார்த்துங்க, எல்லாம் உங்கள் கையில் தான் இருக்குது. Thank you.